அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருநெல்வேலியில் நடைபெற்ற படுகொலை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது சட்டமன்ற நேரலையை துண்டித்து ஸ்டாலின் அரசு அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், முழுமையான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக அருண், சட்டமன்றத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் இன்று பேசுகிற போது நேரலையை மீண்டும் துண்டித்து இந்த திமுக அரசு ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்கி இருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதை தொடர்ந்து நேரலை துண்டிக்கக்கூடிய அந்த காட்சிகள் என்பது தினந்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நேரலை துண்டிப்பதால் மக்களுக்கு என்ன பேசுகிறோம் என்பதை தெரியக்கூடாது என்கிற ஒரு நோக்கத்தில் திட்டமிட்டு இந்த செயலை திமுக அரசு செய்து வருகிறது. திருநெல்வேலியிலே நடைபெற்றிருக்கக்கூடிய படுகொலை சம்பவம் தொடர்பாக இதுவரை திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi K Palaniswami அவர்கள் குற்றம் சாட்டி பேசி வருகிறார்கள். ஆனால் அந்த நேரலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை பார்க்கிற போது குற்றவாளிகளுக்கு ஆதரவாக திமுக அரசும் காவல்துறையும் செயல்படுகிறதோ என்கிற எண்ணம் தோன்றுவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக இது ரமலானுடைய தொழுகை மாதம். இந்த தொழுகை மாத காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு படுகொலை சம்பவம் நெல்லை மாவட்டத்தையே அதிர வைத்திருக்கிறது. ரமலான் தொழுகை மாதத்தில் இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்களை பதட்டமடைய செய்திருக்கிறது. நெல்லையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட ஜாகிர் ஹுசேன் உரிய புகார் அளித்தும் கூட, ஜனாப் ஜாகிர் ஹுசேன் என்பவர் உரிய புகார் அளித்தும் கூட காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்காதது தனது பெரும் கண்டனத்துக்குரிய ஒரு செயலாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த காட்சிகளை எல்லாம் நேரலை செய்யாமல் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ரமலான் மாதம் என்பது இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனிதமான ஒரு மாதமாகும். இந்த மாதத்திலே இப்படிப்பட்ட ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி ஒட்டுமொத்தமாக இந்த கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஜனாப் ஜாகிர் ஹுசேன் உரிய புகார் அளித்தும் கூட முன்கூட்டியே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்காது. குறிப்பாக கொலை செய்யப்படுவதற்கு மூன்று நாட்கள் முன்னதாக ஜனாப் ஜாகிர் ஹுசேன் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவை வெளியிட்டு, குறிப்பாக முதலமைச்சர் பார்வைக்கு என்றும், நான் கொல்லப்பட போகிறேன், என்னை முப்பது குண்டர்கள் தொடர்ந்து துரத்தி கொண்டிருக்கிறார்கள், கொலை மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் விசாரணை செய்ய மாட்டீர்கள், அதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. குறிப்பாக அதாவது வழக்கறிஞர் என்ற போர்வையில் இங்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிப்பதற்காக உள்ளே நுழைந்தவர் ஏற்கனவே இஸ்லாமிய இஸ்லாமிய மதத்திற்கு மாறி பதினைந்து ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு தௌபீக் என்கிற நபர் தொடர்ந்து அட்டூழியங்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அவருடைய மனைவி நூறு நிஷா ஏற்கனவே போலி ஆவணங்கள் மூலமாக சொத்துக்கள் அபகரித்ததாக ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம், ஆறு மாதம் சிறை தண்டனை என்றெல்லாம் சென்று வந்திருக்கிறார் என்கிற அந்த சமூக வீடியோ வீடியோவை சமூக வலைதளங்களில் இறந்த ஜனாப் ஜாகிர் ஹுசேன் வெளியிட்டிருந்தார். இவற்றையெல்லாம் இந்த காவல்துறை கண்டித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த உயிர் இன்றைக்கு பறிபோகி இருக்காது என்பதை சுட்டிக்காட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் சட்டமன்றத்திலே பேசி வருகிறார். நேரலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பூமி திரும்பி இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் பல்வேறு ஆய்வுகளை சென்று பூமிக்கு திரும்பி இருக்கிறார். அவர் பூமிக்கு திரும்பி இருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சுனிதா வில்லியம்ஸுக்கு தனது பாராட்டுக்களையும் அதே போன்று தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் சட்டமன்றத்தில் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் விருப்ப ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் கூட அவர் கொல்லப்பட்டிருக்கும் சம்பவம் கண்டனத்திற்குரியது என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi K Palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவை கூட்டத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் உரையாற்றி பேசி வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற குறிப்பாக ஜனாப் ஜாகிர் ஹுசேன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக காவல் நிலையங்களில் புகார் அளித்தும் முதலமைச்சருக்கு அது தொடர்பாக சமூக வலைதளங்கள் வாரியாக வீடியோக்களை வெளியிட்ட பிறகும் கூட அந்த கொலையை தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறையினர் முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அச்சமடைய செய்திருக்கிறது. தனது உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்று மூன்று மாதங்களுக்கு முன்பே அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் காவல்துறை அலட்சியமாக செயல்பட்டிருக்கிறது. குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து செய்யப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் வேதனை அளிக்கக்கூடியதாக இருப்பதாக தொடர்ந்து சட்டமன்றத்திலே பேசி வருகிறார். முப்பது பேர் கொண்ட கும்பல் தன்னை கொலை செய்ய திட்டமிட்டு இருப்பதாக அவர் வீடியோ மூலமாக முதலமைச்சருக்கே உருக்கமாக ஒரு வீடியோ பதிவை செய்திருக்கிறார். அப்படி பதிவு செய்த போது ஏன் காவல்துறை அந்த வீடியோவை பார்த்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, குற்றவாளிகளுக்கு காவல்துறை துணை போகிறதா என்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். இது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த துயர சம்பவத்தை பார்க்கிற போது காவல்துறையினுடைய செயல்பாடு என்பது மிக மோசமாக இருப்பது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக தெரிகிறது என்றும் காவல்துறை மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் Edappadi K Palaniswami அவர்கள் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து சட்டமன்றத்திலே பேசி வருகிறார்கள்.
ஒன்பது மாத காலத்திற்கு பிறகு பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பி இருக்கக்கூடிய அந்த விண்வெளி வீராங்கனையாக இருக்கக்கூடிய புனிதா வில்லியம்ஸுக்கு தனது வாழ்த்துக்களை அவர் மீண்டும் தெரிவித்திருப்பு தெரிவித்து சட்டமன்றத்திலே பேசி வருகிறார். இருந்த போதிலும் சட்டமன்றத்திலே ஜனநாயக படுகொலையாக திமுக அரசு தொடர்ந்து நேரலையை தண்டி துண்டித்து உச்சகட்ட அராஜகத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அருண்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.